வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க. சார், என் பயிரில் வந்து குருத்து பூச்சி இருக்குது, அதுமாரி இலை சுருட்டு புழு இருக்குது, ஆனால் நான் மருந்து அடிச்சிருக்கேன், மருந்து அடிச்சும் கேட்கல அப்படின்றது. நம்ம பல டைம் சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோ ஆரம்பித்ததே நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். நம்ம நீங்கள் போய் கடையில் போய் எனக்கு குருத்து பூச்சிக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு கேட்காம நீங்கள் போய் கெமிக்கல் பேரை சொல்லணும் அப்படின்ற நோக்கத்துக்கு தான் ஆரம்பித்த சேனல் நம்ம சேனல். அதனால் நான் இந்த வீடியோ போடுறது நீங்கள் சரியான மருந்தை நீங்கள் வயலில் கொண்டு போய் அடிக்கணும் அப்படின்றது தான். அதேமாரி இலை சுருட்டு புழுக்கும் குருத்து பூச்சிக்கும் விலை குறைந்த மருந்துகள் மற்றும் அளவுகள் இது எல்லாத்தையுமே அதுக்காக முழுமையாக சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிகள் நிறையா பேர் வந்து விதைகள் கேட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் விவசாயிகளுக்கு விதை போய் சேர்ந்துச்சு. இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் விவசாயிகளுக்கு தான் விதை போய் சேரணும். எல்லாமே கொரியர் அந்த மாதிரி சில இதில் இருக்குது, எல்லாம் வந்து சேர்ந்துடும், கவலைப்படாதீங்க. அதேமாரி இப்போ நாற்பது நாள் பார்த்திங்கன்னா தண்டு உருண்டு போய் பயிர்கள் இருக்கும். இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா குருத்துப்புழு, இந்த இலை சுருட்டு புழுவோட தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்றத விவசாயிகள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த மருந்துகளை வாங்கி கரெக்டான அளவுகள் அடிச்சிங்கனாலே போதும். இதுக்கு நீங்கள் அதிகப்படியான செலவுகள் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு என்னென்ன மருந்துகள் அடிக்கணும், இந்த மருந்துகள் என்னென்ன வேலை செய்யும், இதுக்கு அளவு எவ்வளோ அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பத்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோரஜன். இந்த கோரஜன் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு வந்து நாற்பது எம்எல், ஒரு எட்டு டேங்க் வரைக்கும் அடிங்க இந்த கோரஜனை. இது வந்து குருத்து பூச்சும் இலை சுருட்டு பூச்சியும் இந்த கோரஜன் கேட்கும். இது வந்து நாற்பது எம்எல். இதனோட வந்து பார்த்திங்கன்னா இலை கருகல், இந்த இலை நுனி மஞ்சள் ஆகிறது, அழுகல், தண்டழுகல் இந்த மாதிரி இருந்துன்னா எக்ஸனாசோல் ஃபைவ் பர்சன்டேஜ் எஸ்சி இந்த இது இருக்கும். இது ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல். அதே மாதிரி பூச்சி புழு, மற்ற பூச்சி புழுக்கள் அடிஷ்னலாக இருக்குது அப்படின்னா இருக்குதோ இல்லையோ ப்ரொபனோபாஸ் சைபர் ஒரு நூறு எம்எல். யானை கொம்பன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மருந்தை சேர்த்துக்கலாம். தயாமெத்தக்சம் ஒரு நூற்றி இருபது கிராம். இந்த மருந்துகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு இலை சுருட்டு புழு, குருத்து புழு, அதுமாதிரி இந்த இலை கருகல், அழுகல் இந்த மாதிரி பிரச்சனை, யானை கொம்பன் இருந்தால் யானை கொம்பன், இதெல்லாம் வந்து ஆரம்ப நிலையிலே போயிடும். நான் சொன்ன மருந்துகள் ஏக்கருக்கு சொல்லியிருக்கேன். ஏக்கருக்கு ஒரு எட்டு டேங்க் அந்த அளவுக்கு அடிங்க. தண்ணீரை அதிகமாக கலந்துருங்க. ஒரு பன்னெண்டு டேங்கு பாஞ்சு டேங்கெல்லாம் அடிக்க வேணாம். இந்த நாற்பது எம்எல்னால் ஒரு எட்டு டேங்க் அடிங்க ஏக்கருக்கு போதுமானது. இதனோட பயிர்கள் சத்துக்காக ஆல் நைன்டீன் இந்த பவுடர் விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது ஏக்கருக்கு ஐநூறு கிராம். இந்த வீதம் கொடுத்தாலே போதும். உங்கள் வயலில் நாற்பது நாளுக்கு மேலே வர்ற பிரச்சனைகள் வந்து இந்த மருந்துகளே குறைந்த விலையில் உங்களை சரிப்படுத்திடலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் போதுமானதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கடைக்கு போகும்போது இந்த வீடியோவை பார்த்து இந்த மருந்துகள் நான் கெமிக்கல் பேர் எல்லாத்தையும் டிஸ்பிளேல தெளிவாக கொடுத்துட்றேன், அளவுகளை கொடுத்துட்றேன். இந்த மருந்துகளை கெமிக்கல் பேரை எழுதிட்டு போய் ஏக்கருக்கு எவ்வளோ அளவு கொடுத்துருவோம் அந்த அளவுகளை எழுதிக்கிட்டு எத்தனை ஏக்கரோ அத்தனை ஏக்கருக்கு வாங்கிங்க. ஏக்கருக்கு எட்டு டேங்க். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி விவசாயிகளே.